வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று பார்க்க போவது JCB. JCB என்றாலே எல்லோர் விதமாகவும் பயமுறுத்தும் அந்த அளவுக்கு திறமைப்படைத்த ஒரு நிறுவனமாக உருவாக்க காரணம், எப்பேற்பட்ட குழியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட மரமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட நிறுவனமாக இருந்தாலும் அதை சாய்த்து உடைக்கும் ஒரு திறமை படைத்ததாக உருவாக்கப்பட்டதான் JCB. இதோட வரலாறு தான் நம்ம இன்று பார்க்க. JCB நிறுவனத்தின் வரலாறை பார்ப்பதற்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க JCB உருவான வரலாறுக்குள்ளே போகலாம். ஜேசி பேம்போர்ட் அகழ்வு நிறுவனம், ஜேசி பேம்போர்ட் எக்ஸ்வேட்டர் லிமிடெட் என்பது சுருக்கமே JCB நிறுவனமாகும். JCB நிறுவனம் 1945ஆம் ஆண்டு ஜோசப் சிரில் பேம்போர்ட் என்பவரால் தொடங்கப்பட்டது. அவரின் பெயரை நிறுவனத்திற்கு சூட்டப்பட்டது. இது கட்டுமானம், விவசாயம், இடிப்பு பணி, பூமி தோண்டுதல் அல்லது அகழ்வு பணிக்காக கனரக வாகனங்கள் தயாரிக்கும் முதன்மை நிறுவனம் ஆகும். மேலும் இந்நிறுவனம் கட்டுமான இயந்திரங்கள் தயாரிப்பில் உலகம் மூன்றாவது மிகப்பெரிய நிறுவனமாக விளங்குகின்றது இந்த JCB நிறுவனம். மேலும் மேற்கொண்ட பணிகளை மேற்கொள்ள 300 வகையான இயந்திரங்களை இந்த நிறுவனம் தயாரிக்கின்றது. ஆசியா, ஐரோப்பா, வட அமெரிக்கா உள்ளிட்ட கண்டங்களில் இருக்கும் 22 தொழிற்சாலைகளில் இருந்து வாகனங்கள் தயாரிக்கப்பட்டு உலகம் முழுவதும் 150 நாடுகளில் இந்த JCB நிறுவனம் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதன் வரலாறு என்னவென்றால், 1948இல் 6 பேரை வேலை ஆட்களாக வைத்துக்கொண்டு முதல் நீரியல் தூரப்பணம் இயந்திரத்தை உருவாக்கினார். 1957இல் இது இயந்திர தயாரிப்பு நிறுவனமாக மாறியது. ஒரு வருடத்திற்கு பின் இந்த இயந்திரத்தின் நிறம் மஞ்சளாக மாற்றப்பட்டது. 1953இல் பின் பக்க தூக்கு இயந்திரமாக உருவாக்கப்பட்டது. 1957இல் ஹைட்ரா டிக்கா என்ற முறையில் பளுதூக்கும் இயந்திரமாக வேளாண்மை மற்றும் கட்டிட வேலைக்கு பயன்படுத்தப்பட்டது.
1967இல் JCB நீரியல் இழுவை இயந்திரம் என்ற உருவில் வட அமெரிக்கா சந்தையில் நுழைந்து வெற்றி பெற்றது. 1978இல் பளு தூக்கும் உருவெடுத்து 1979இல் இந்தியாவின் காலடி எடுத்து வைத்தது. 1991இல் ஜப்பான் நாட்டு நிறுவனத்தில் கூட்டுடன் உற்பத்தி செய்தது. 2 வருடங்கள் கழித்து அமெரிக்கா, கொரியா, பிரேசில் ஆகிய நாடுகளில் தனது உற்பத்தியை பெருக்கியது. 21ஆம் நூற்றாண்டில் 40 வருடங்களுக்கு பிறகு 2004, 2005ஆம் ஆண்டில் JCB 444 diesel இயந்திரத்தை உற்பத்தி செய்தது. ஜெர்மன் தொழில்நுட்ப இயந்திர கருவிகளை கொண்டு புதிய தொழிற்சாலைகளை சீனாவில் நிறுவியது. 2006ஆம் ஆண்டு 4000 தொழிலாளர்களை கொண்ட தொழிற்சாலையாக செயல்பட்டது. 2007இல் கட்டுமான தொழில்நுட்ப போட்டிக்கு அதிக பளு உள்ள தயாரிப்புகளை திட்டமிட்டு உருவாக்கியது. 2009ஆமில் இந்தியாவில் இது மிகப்பெரிய தொழிற்சாலையை ஹரியானா மாநிலத்தில் முதல் முதலில் நிறுவியது. உலகளவிய சந்தையில் அமெரிக்கா, ஐக்கிய நாடுகள், ஜெர்மனி, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகளில் தொழிற்சாலைகளை ஆரம்பித்தது. 12,000 ஊழியர்களுடன் 150 நாடுகளில் 1500 பணிமனைகளை உருவாக்கியது. இத்தொழிற்சாலைகளில் 300 தயாரிப்புகளை தயாரித்தது இந்த JCB நிறுவனம். JCBயின் தயாரிப்புகள்: JCB அறுவடை செய்யும் இயந்திரம், JCB நில சீரமைப்பு மற்றும் இணை தயாரிப்புகள், JCB வாடகை அமைப்பு இயந்திரம், JCB இணைப்புகள், JCB பளு தயாரிப்புகள், ஓட்டுநர் தொடர்பு அமைப்புகள் இது போன்ற இன்னும் பல தயாரிப்புகளை உற்பத்தி செய்தது. இந்தியாவின் பரிதாபாத், ஹரியானா, ஜெய்ப்பூர் மற்றும் பூனே ஆகிய இடங்களில் JCB நிறுவனம் இயங்கி வருகின்றது. இதுதான் JCB உருவான முக்கியமான வரலாறாகும். இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள NP news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.